ஜெபம். கிருபை நிறைந்தவரே, உமது அன்பின் நிமித்தமாக அடையாளமாக எங்களை உருவாக்கின பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே, ராஜாதி ராஜாவே, ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எத்தனை சூழ்நிலைகள், சஞ்சலம், தவிப்பு எல்லாவற்றையும் வேரோடு எடுத்து போடுங்க ஏசப்பா. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய அடையாளத்தை செய்கிற என் தேவன் நீரப்பா. எல்லா தடைகளையும் மாற்றுங்க. தேசத்துக்கு விரோதமான தடைகளை மாற்றி சுத்திகரிங்க அப்பா. தமிழ்நாட்டை பாதுகாத்து ஆசீர்வதிங்க. உம்முடைய ஜனங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. மற்ற தேசத்து ஜனங்களையும் பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. சமாதானத்தை கட்டளையிடுங்க. பொருளாதார நிலைகளை மாற்றுங்க ஏசப்பா. மனிதர்களை கொண்டு நீங்க தேவைகளை சந்திங்க ஏசப்பா. பஞ்ச காலத்தில் உணவு, உடை, வாழ்வாதாரம் எல்லாவற்றையும் நீர் கொடுத்து பாதுகாத்து வருகிறீர் ஏசப்பா. நீர் கொடுத்ததை இழந்து விடாதபடிக்கு எங்களை அரவணைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஒரு நன்மையும் குறைபடாதபடி பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. டிவியில் பேசுகிற என்னை மறைத்து நீங்க பேசுங்க. எல்லா துதி கன மகிமை யாவையும் உமக்கே செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், ஆமேன். கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் என் அன்பின் ஸ்தோத்திரங்கள். ஜேடிகே டிவி அனைவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரங்கள். யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தை எல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தை எல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா, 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 இறைவா. அலை மோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அலை மோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அண்டி வந்தோம் அடைக்கலம் நீ ஆதரிப்பீர் அரவணைப்பீர், ஆதரிப்பீர் அரவணைப்பீர். யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா. மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா. மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா. குணமதிலே மாறாட்டம் குவலயம் தான் இறைவதப்போ, குவலயம் தான் இறைவதப்போ. யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா. வேறிருந்த மரங்களிலே நிலைத்திருக்கும் மலர்களைப் போல், வேறிருந்த மரங்களிலே நிலைத்திருக்கும் மலர்களைப் போல் உலகிருக்கும் நிலை கண்டு உமது மனம் இறங்காதோ, உமது மனம் இறங்காதோ. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, இயேசுவே, இறைவா, இயேசுவே, இறைவா, இயேசுவே, இறைவா, இயேசுவே.
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாம் இன்று பார்க்க போகிற செய்தி, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எவ்வளவு ஒரு வேத வசனம்! நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்தால் ஒருபோதும் வீண் போகாது. ஆனால் மாமிசத்தின் மீது, மனிதர்கள் மீது, தங்கள் பெற்றோர்கள் மீது நம்பிக்கை வைத்து, தங்களுடைய வீடு வாசல்கள் மீது நம்பிக்கை வைத்து, ஐஸ்வர்யத்தின் மேலும் நம்பிக்கை வைத்தால் சபிக்கப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் கொண்டு இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்கிறது. ஆகவே நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்புவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று வேதம் கூறுகிறது. உலகத்தில் யாரையும் நம்ப வேண்டாம். பெற்றோர் பிள்ளைகளை நம்ப வேண்டாம். கணவன் மனைவியை நம்ப வேண்டாம். நண்பர்களை நம்ப வேண்டாம். எல்லாரும் ஒரு கட்டத்தில் மாறுவார்கள். வேதத்தில் சொன்னபடி நாசியில் சுவாசமுள்ள அவர்களை வாக்கு மாறுவார்கள். எவ்வளவு அரசியல்வாதிகள் வாக்குறுதிகள் கொடுப்பார்கள், வாக்கை நிறைவேற்ற முடியாது. எல்லாரும் மனிதர்கள்தான். ஆனால் ஆண்டவர் சொன்ன வாக்குறுதி ஒருபோதும் மாறாது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, வேத வசனம் எல்லாம் ஏழு முறை உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கு ஒப்பாயிருக்கிற சுத்த சொற்களாய் இருக்கிறது. அவர் சொல்லியும் செய்யாது இருப்பாரோ? அவர் மனம் மாற மனுபுத்திரன் அல்ல. ஆண்டவர் சொன்னால் சொன்னதுதான். அந்த ஆண்டவர் சொல்லுகிற ஒருபோதும் வீண் போகாது. சில பிரார்த்தனைக்கு உடனடியாக பதில் கிடைக்கும். சில பிரார்த்தனைகளுக்கு ஒரு வருடம் கழித்து பதில் கிடைக்கும். சில பிரார்த்தனைகளுக்கு இருபது வருடம் கூட காத்திருக்க கூடும். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார். கடற்கரை மணலைப் போலவும் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், ஆகாயத்து நட்சத்திரத்தை பார். ஆனால் தொண்ணூத்தைந்து வயது வரை காத்திருந்தார். சாராளுக்கு தொண்ணூறு வயது ஆகிவிட்டது. கிழவனும் கிழவியும் ஆன பிறகு ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவதற்காக ஒரு மனிதனை சந்திக்க தேவனே இறங்கி வந்தார், ஆசீர்வதித்தார். வயதான ஒரு தாயாரை பிள்ளைத்தாச்சி ஆக்கினார். கர்த்தர் சொன்னது சொன்னதுதான். ஆண்டவர் ஒருபோதும் மனம் மாற மாட்டார். நாம் தான் ஆண்டவருக்கு அநேக பொருத்தனைகளை செய்துவிட்டு செய்யாமல் இருக்கிறோம். அதுதான் வேதம் சொல்கிறது. பொருத்தனை செய்தால் அதை நிறைவேற்று. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தவர்களை ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. எல்லாரும் கர்த்தர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை. தானியேல் சிங்கக்கெபியில் போட்டார்கள். அக்கினி சூழலிலும் ஆண்டவர் இறங்கி வந்து அவர்கள் கட்டுகள், வஸ்திரம், தலைமயிர் ஒன்று கூட கருகவில்லை. ஆண்டவர் உயிரோடே பாதுகாத்தார். பவுலையும் சீலாவையும் கட்டி சிறைச்சாலையில் போட்டார்கள். ஆனால் கர்த்தரை பாடி துதித்து கொண்டு இருந்தார்கள். சிறைச்சாலை அஸ்திபாரம் அதிர்ந்தது, கட்டுகள் கழன்றது, அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். அன்பானவர்களே, கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்ததை ஒருவரும் ஒரு காலமும் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் நம்மை கைவிட மாட்டார். நாம் இந்த நாட்களில் பலவிதமான போராட்டங்கள், வியாதிகள், நெருக்கங்கள், இன்னல்கள், இடைஞ்சல்கள் மற்றும் பொருளாதார நெருக்கடிகள், ஏராளமான போராட்டங்களில் சிக்கி தவிக்கிறோம். ஏராளம் பேர் சகல பிரச்சனைகளில் இருந்து, போராட்டங்களில் இருந்தும் விடுதலை பெற நம்முடைய அருமையான ஆண்டவர் போதுமானவராய் இருக்கிறார். நடந்ததை, முடிந்ததை, கடந்தவைகளை நினைத்தது நினைத்து முடங்கி போய்விடாமல் முன்னேறுவோம். சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், தேவனே பலப்படுத்தும். நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, திசை மாறின சிம்சோன் தன்னுடைய பலவீனத்தை அறிந்து மீண்டும் உணர்ந்தான். இழந் இழந்த பலனை பெறுவதற்கு அவர் கையில் எடுத்த ஆயுதம் ஜெபம். பிரியமானவர்களே, ஜெபத்தினால் சகலவற்றையும் நாம் சாதிக்க சாதிக்க முடியும். ஜெபத்தை கேட்பவரே மாமிசமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். ஆம், நம்முடைய கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவர். ஆபத்து நாளிலே கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்பார். என் குமாரனே, கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. கர்த்தரிலும் அவருடைய சத்துருவின் வல்லமையிலும் பலப்படுத்துங்கள். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நாம் இந்த நாளில் கிறிஸ்தவர்களாக இருப்பதினால் கிறிஸ்தவர்களுக்குள் இருந்தால்தான் பலப்பட முடியும். சத்துரு நமக்கு பல சோதனைகளையும் போராட்டங்களையும் கொண்டு வருவான். இந்த உலகத்தின் அதிபதியாகிய சாத்தான் பல சோதனைகள் வழியாக நம்மை நடத்தினாலும் விசுவாசத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். வாக்குத்தத்தங்களை பலப்படுத்தும் தாலந்துகளையும் பயன்படுத்தி பலப்படுத்த வேண்டும். தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தும் பொழுது, பழைய ஏற்பாட்டின் நாட்களில் இரத்தம் பூசப்பட்ட வீட்டிற்குள் சங்கார தூதன் நுழைய மாட்டான்.
மோசே கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு யோசுவாவை பலப்படுத்தினது போல ஒருவரை ஒருவர் பலப்படுத்துங்கள், நாம் பலவான்களாக இருப்பார்கள். இயேசு என்ற நாமத்திற்கு ஒரு பலத்த வல்லமை உண்டு. பலவிதமான வியாதிகளினாலும் வேதனைகளினாலும் பலவீனங்களினாலும் கலங்கி கொண்டிருக்கிற நம் வாழ்வில் நிச்சயம் ஆண்டவர் ஒரு புதிய பலனை தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். நம்மை பலப்படுத்துகிற தேவன் ஒருவரால் தான் முடியும். வேதம் சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. தேவனுடைய பலனை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? நாம் கர்த்தருக்கு மகிழ்ச்சியாய் இருப்பதே நம்முடைய பலன். நமக்குள் எவ்வளவு வேதனைகள் பலவீனங்கள் வந்தாலும் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். இரட்சிப்பின் சந்தோஷத்தை காத்து கொள்ள வேண்டும். பிசாசு சோர்வுகளை கொண்டு வந்து நம் இருதயத்தை கவலைப்பட வைக்கும் பொழுது கர்த்தர் மேல் நம் பாரத்தை வைத்துவிட்டு சந்தோஷமாய் இருக்க வேண்டும். கவலைகள் வேதனைகள் நம்மை தாக்கும் பொழுது நமது சரீரம் தானாகவே பலவீனம் ஆகிவிடும். அந்த நேரங்களில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். தேவனுடைய பலன் நிச்சயம் நம்மை விசாரிக்கிறவர் ஆனபடியால் நம் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுவோம். கர்த்தருக்குள் காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். நம் சரீரம் பலவீனமாய் இருக்கும் நேரத்தில் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். கர்த்தரை நோக்கி அதிகமாக ஜெபிக்க வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக ஜெபிக்கிறோமோ அவ்வளவுக்கு அதிகமாக தேவ பலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். வேதனை நேரங்களில் மனிதர்களை தேடி ஓடி அவர்களுக்காக காத்திருப்பதனால் எந்த பயனும் கிடையாது. தேவனை நம்பி அவரை நோக்கி ஜெபித்து அவருக்காக காத்திருக்கும் போது கர்த்தர் நம் வியாதிகளை குணமாக்கி நமக்கு நல்ல சுகத்தையும் பலனையும் தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். சோர்ந்து போகாமல் கர்த்தரையே சார்ந்து அவர் ஒருவருக்கே காத்திருக்கும் போது அற்புதத்தை பார்க்கலாம். காத்திருக்க வேண்டும் என ஒருபோதும் முறுமுறுக்காதபடி பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். என் நாமத்திற்கு பயந்து பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நாம் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். மல்கியா நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
வேத வசனங்கள் நம் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் பெலனையும் ஜீவனையும் கொடுக்கிறது. பாவியை ரட்சிக்க வந்தவர் பாவி அல்ல, அவர் பரிசுத்தர். நாம் அநேக நேரங்களிலே உலகத்திற்காகவும் உலக மனிதர்களுக்காகவும் வாழ்கிறோம். உலகத்தையும் மனிதர்களையும் சந்தோஷப்படுத்தும் செயல்கள் செய்ய விரும்புகிறோம். ஆனால் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மில் அவர் எதிர்பார்க்கிறது என்ன என்பதை பவுல் அப்போஸ்தலன் மூலம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சேவிக்கிறதினாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெற்றுக்கொள்வீர்கள். அதை மனுஷனுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள். நாம் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் உரிய பலனை நமக்கு கொடுப்பார் என்பதை உணர்ந்தவர்களாக நாம் எல்லாவற்றையும் கர்த்தருக்கு என்றே செய்வோம். நாம் உண்மையோடும் உத்தமத்தோடும் தேவ பயத்தோடும் இந்த உலகத்தில் வாழ அழைக்கப்படுகிறோம். இந்த உலகத்தில் பல வேளைகளிலே நல்ல பெயரையும் புகழையும் சில சமயங்களில் நமக்கு பகைவர்களை சம்பாதித்து கொடுக்கலாம். ஆனால் நாம் நற்சாட்சி உள்ளவர்களாய் வாழும் பொழுது நம்முடைய செயல்கள் மூலம் ஆண்டவர் மகிமைப்படுவார் என்பது உண்மை. இதுதான். நாம் ஏழைகளுக்கும் தேவையுள்ளவர்களுக்கும் நன்மை செய்யும்போது அதை ஆண்டவருக்கே செய்கிறோம் என்று வேதம் கூறுகிறது. மிகவும் சிறியவனாகிய என் சகோதரனாகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்வீர் செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்ற வேத வசனத்தின் மூலம் நாம் அறிய முடிகிறது. நாம் எதை செய்தாலும் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்வோம். நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம். நம் மூலம் பிறருக்கு ஆசீர்வதிக்கப்பட வழி செய்வோம். ஆண்டவருக்கும் நமக்கும் நெருக்கமான உறவு இருக்க வேண்டும் என்று நாம் ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய வேண்டுமென்றும் இயேசு விரும்புகிறார். நாம் அவரோடே கூட இருக்கும் பொழுது அவர் நம்மோடே கூட இருப்பார். இதைத்தான் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். ஆகவே நம் ஆண்டவர் நம் மீது வைத்த அன்பை நினைத்து, நம்முடைய ஆண்டவர் நமக்கு பாராட்டி இருக்கிற அளவற்ற கிருபையை நினைத்து அவரோடு கூட இணைந்து இருப்போம் என்றால், யோவான் பதினைந்து ஐந்தில் சொல்லப்பட்டபடியே மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்களாக, அவருக்கு ஊழியம் செய்கிறவர்களாக நாம் வாழ்வோம்.
மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பது நாற்பத்தி ஒன்றாம் வசனத்தில், நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையில் இருந்து இறங்கி வா, உன்னை நீயே ரட்சித்துக்கொள் என்று பரியாசம் செய்யும் பிரதான ஆசாரிய கூட்டமும் உலகில் உண்டு. இதன் நடுவிலே நாம் பரிசுத்தமும் நீதியும் உத்தமமாக வாழும் பொழுது கிறிஸ்துவின் மகிமையின் ஒளி அநேகரை அவரிடமாக கொள்ளும். ஆத்துமாக்கள் கர்த்தரிடம் திரும்புவார்கள். நமது விசுவாசமும் பலப்படுத்தவும் நமது நற்குண குணங்களை வெளிப்படுத்தவும் நாம் பெருமையில் விழாதபடியும் துணிகரமான பாவங்களில் விழாதபடியும் நம்மை பாதுகாக்கிறது. உல்லாசம், ஆடம்பரம் மனக்கண்களை குருடாக்கலாம். உபத்திரவமும் பாடுகளும் நமது மனக்கண்களை முன்னிலும் அதிக பிரகாசமாக மாற்றுவது மட்டுமல்ல. மனிதனின் அன்பு நிரந்தரமானது அல்ல, கிறிஸ்துவின் அன்பே நிரந்தரம், நித்தியமானது. மனிதர்களால் நித்திய வாழ்வு கொடுக்க முடியாது. அதை கொடுப்பவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. அவருக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவது இல்லை. பாவமில்லாத தேவகுமாரன் நம்மை போல பாடுகள், சோதனைகள், துன்பங்களை உணரக்கூடிய முழு மனிதனாக உலகத்திற்கு வந்து மரித்து மீண்டும் உயிரோடே எழுந்தார். இன்று அவர் மனிதனின் பலவீனங்கள், துன்பங்கள், கலக்கங்கள் ஆகியவற்றை நமக்கு உணரக்கூடியவராகவும் உதவி செய்ய வல்லவராகவும் ஆயத்தமுள்ள தேவனாகவும் நிலைத்திருக்கிறார். ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழித்தார். ஆதி பெற்றோரை படைத்த ஏதேனில் அவர்களை வைத்த தேவன் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து சாகாதபடி அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று கட்டளையிட்டார். ஆனால் சர்ப்பமோ, நீங்கள் சாகவே சாவதில்லை என்று விலக்கப்பட்ட கனியை புசித்த பொழுது தேவ பிரசன்னத்தில் வாழும் அனுபவத்தை இழந்தார்கள். அவரோடே வாழும் உண்மையான வாழ்வையும் இழந்தார்கள். ஏதேனில் மெய் சமாதானமும் நிறைவும் அவர்களை விட்டு போயிற்று. இதுவே ஆவிக்குரிய மரணம் அல்ல, சாவு. ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படியாமையால் அநேகர் பாவிகளாகப்பட்டோம். அநே பாவிகளாக்கப்பட்டோம் என்று பவுல் சொல்லுகிறார். இயேசு சிலுவையில் பரிகார இரத்தம் சிந்தி மரித்ததால் இழந்து போன மலுகு மனு குலத்திற்கு மீண்டும் கிடைத்தது. எனவேதான் இயேசு சிலுவையில் தொங்கிய போது தேவாலயத்தின் திரைச்சீலை மேலிருந்து கீழாக கிழிந்தது. இழந்து போன வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ளும் வாசல் சிலுவையில் திறந்து வைத்தார். அது மாத்திரம் அல்ல, இயேசு சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடே எழுந்தார். பிள்ளைகளாக மறுபடி பிறக்கும் போது தேவன் நமக்கு அடிமைத்தன ஆவியை கொடாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடும் புத்திர சுவிகார ஆவியை தருகிறார். தந்தையை விட்டு தூரமாய் போன இளைய குமாரன் திரும்பி வந்து உமது கூலிக்காரனில் ஒருவனாக என்னை ஏற்றுக்கொள்ளும் என்ற போது அவன் மீண்டும் மகனாக ஏற்றுக்கொள்ளப்பட்டான். இயேசு சிலுவையில் சிந்திய இரத்தத்தால் நமக்கு மீட்பை சம்பாதித்து விட்டார். ஆனால் அந்த மீட்பை நாம் அனுதினம் வாழ்வில் பெற்று சாபத்தின் மேல் விடுதலை பெற்ற மக்களாக வாழ தூய ஆவியானவர் நமக்கு உதவி செய்ய வேண்டும். நாம் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறோம். நமக்குள்ளே ஆவிக்கும் மாமிசத்திற்கும் போராட்டம் நடைபெறுவதை காண்கிறோம். இந்த போராட்டத்தில் நமக்கு வெற்றியை தருவது தூய ஆவியானவர். ஆவி நம் சுயத்தின் மாமிச கூறுகளை சுட்டெரிக்கிறவர். கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழும்பினவர். நம்முடைய ஆவியினால் சாவுக்கு ஏதுவான நம் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். பாடுகளை மேற்கொள்ள உதவி செய்கிறார். பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் நம்மை நெருக்கும் பொழுது அவரை நோக்கி பார்ப்போம். அவர் புது பலன் தர உதவி செய்வார். அவர் நம்மை போல சோதிக்கப்பட்டு பாடுபட்டதால் நமக்கு உதவி செய்ய வல்லவராகவும் உதவி செய்ய சித்தமுள்ளவராகவும் இருக்கிறார். நம் பாடுகளை மேற்கொள்ள பலன் பெற தைரியத்தோடு அவரது கிருபாசன தண்டை வர அழைக்கப்படுகிறோம். ஆகையால் நாம் இளைப்பு உள்ளவர்களாய் நாம் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு நமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுவோம் என்று அவரது திரு பாடுகளை தியானிக்க தியானிக்க பாடுகளையும் போராட்டங்களையும் மேற்கொள்ள வல்லமை அடைவோம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் பதிமூணாம் வசனம். தன்னை நிந்திக்கிறவன் நிந்திக்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க கடவன். என்ன போராட்டம் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் தைரியமாக நிற்க வேண்டும். தைரியமாக ஆண்டவரை பற்றி பேச வேண்டும். கர்த்தர் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தில் இருந்து நல்ல முறையில் கூட்டிக் கொண்டு வந்தார் என்பதை பார்க்கிறோம்.
அவ்வளவு அனுபவம் பெற்ற அந்த மக்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இச்சித்தார்கள், புசித்து குடித்து விளையாடினார்கள், தேவனை பரீட்சை பார்த்தார்கள் மற்றும் முறுமுறுத்தார்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட வாழ்க்கையில் பல நன்மைகளையும் ஆவிக்குரிய அனுபவங்களையும் பெற்றவர்கள் விழுந்து போய் விட்டார்கள். நிற்கிறோம் என்று சொல்பவர்கள் விழுந்து போகாதபடி எச்சரிக்கையாய் இருங்கள். எல்லாருக்கும் நேரிடுகிற சோதனைதான் நமக்கும் நேரிடுகிறது. நீங்கள் திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட கர்த்தர் விடமாட்டார். தேவன் அதில் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம் சோதனையின் மத்தியில் ஒரு வழியை உண்டாக்கி அதிலிருந்து விடுதலை கொடுப்பார். நாம் தாழ்மையாக இருக்கும் போது நமக்கு அப்படி செய்வார். தாழ்மைப்படுங்கள், கர்த்தர் நமக்கு வழிகளை திறப்பார். சில நேரம் தேவன் செய்த காரியங்களை நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. புரியவில்லை என்றால் தேவனோடு தர்க்கம் செய்யக்கூடாது. நாம் தேவனால் உருவாக்கப்பட்ட ஒரு பாத்திரம். தேவனுக்கு எல்லாம் தெரியும். தேவனோடு எதிர்த்து பேசாதீர்கள். தாழ்மையாய் இருந்தால் பேச மாட்டீர்கள். நாம் யாராக இருந்தாலும் தேவனுக்கு முன்பாக களிமண்தான். நாம் இறந்த பிறகு மண்ணுக்குள் தான் போகிறோம். கர்த்தர் சிலரை உயர்ந்த இடத்தில் வைத்திருப்பார், சிலரை தாழ்மையான இடத்தில் வைத்திருப்பார். ஆனால் எல்லாரும் களிமண்தான். ஆனால் கர்த்தர் நம்மை வைக்கும் நிலைகளை குறித்து எந்த பொறாமையும் வேண்டாம். ஆண்டவர் நம்மிடம் மிக பொறுமையாக இருக்கிறார். களிமண்ணாகிய நாம் நம்மை அவர் எப்படி உருவாக்க விரும்புகிறாரோ அப்படியே விட்டு கொடுப்போம். ஒரு இடத்தில் மூன்று விதமான களிமண் இருந்தது. ஒரு களிமண் ஒரு பக்கம் ஆண்டவர் வந்தபோது அந்த களிமண் சொன்னது, என்னை தொடாதிரும், என்னை அப்படியே விட்டுவிடும் என்று சொன்னது. சூரிய வெளிச்சம் அந்த களிமண்ணில் அடித்தபோது அது அப்படியே உடைந்து போய் விட்டது. இன்னொரு களிமண், ஆண்டவரே நீர் நல்லவர், உம் கையை என் மீது வைக்கலாம், ஆனால் நான் சொல்லும்படிதான் செய்ய வேண்டும், உம் இஷ்டப்படி செய்யக்கூடாது என்றது. அதை ஆண்டவர் அப்படியே விட்டுவிட்டார். அதுவும் காய்ந்து போய் விட்டது. அடுத்த களிமண்ணிடம் வந்தது. அது, ஆண்டவரே உம் கையை என் மீது வைத்து நீர் எது வேண்டுமானாலும் செய்யும் என்று சொன்னபோது ஆண்டவர் அதை அப்படியே நெருக்கி அழுத்தி அழகான பாத்திரமாக உருவாக்கினார். ஆண்டவர் நம்மை வெளிப்படுத்தும்படி இஸ்ரவேல் ஜனத்தை ஒரு விசேஷித்த ஜனமாக தெரிந்து கொண்டார். ஆனால் அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவரை அங்கீகரிக்காமல் விட்டுவிட்டார்கள். ஆகவே ஆதியில் இருந்த கிளைகளாகிய அவர்களை வெட்டி போட்டுவிட்டு அந்த ஒலிவ மரத்தோடு புதிய கிளைகளாக நம்மை இணைத்திருக்கிறார். ஆகையால் நாம் தாழ்மையாக இருக்கும் பொழுது கர்த்தர் தள்ளிவிட்டால்தான் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆகையால் யாரையும் அற்பமாக எண்ணாமல், மேட்டிமையாக சிந்தாமல், சிந்திக்காமல் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளை அனுமதிப்பார். அதுதான் அவருடைய பலத்த கை. அது நம் குடும்பத்திலும் வேலை ஸ்தலங்களிலும் இருக்கும். கர்த்தருடைய அனுமதி இல்லாமல் நமக்கு ஒன்றும் நடக்காது. அவருக்கு அடங்கி ஆகார் ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நம்மை காண்கிற தேவன். ஆகார் என்கிற அடிமை பெண் தன் நாச்சியாராகிய சாராளை அற்பமாக எண்ணினபடியால் சாராள் ஆபிரகாமிடம் இவளை வெளியே அனுப்பும் என்று சொன்னாள். அதற்கு ஆபிரகாம் உன் விருப்பப்படி செய் என்று சொல்லிவிட்டார். ஆகார் குழந்தையை எடுத்துக்கொண்டு வெளியே வந்த பிறகு வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தாள். தூதன் அவளை அழைத்து, நீ உன் நாச்சியாரண்டைக்கு திரும்பி போய் அவன் கையில் கீழ் அவன் கையின் கீழ் அடங்கியிரு, உன்னையும் ஒரு பெரிய ஜாதியாக மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது ஆகார், நீர் என்னை காண்கிற தேவன் என்றாள். உங்களுடைய ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு அருமையான தெய்வம் உண்டு. அவர் நம்மை கைவிட மாட்டார். தப்பிக்கொள்ளும் போக்கையும் உண்டு பண்ணுவார். நித்திய வாழ்வு. புதிய பூமி புதிய வானத்தில் கண்ணீர், புலம்பல், அலறுதல், சாபம் மற்றும் கவலைகள் இல்லை. இந்த உலகத்தில் மனிதன் பாவம் செய்தபோது சாபம் உண்டானது. கர்த்தராகிய இயேசு சிலுவையில் அந்த சாபத்தை சுமந்து தீர்த்தார். ஆகவே புதிய பூமியிலும் சாபம் இருக்காது. அங்கே நாம் கர்த்தரை ஆராதித்து கொண்டே இருப்போம். தேவனுடைய வெளிச்சம் பிரகாசித்து கொண்டே இருக்கும். அங்கே தேவன் இருப்பார். அவரை நாம் பார்த்து கொண்டே இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டு போகிறார். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு என்று சொன்னவர் அந்த நித்தியமான இடத்திற்கு கொண்டு செல்ல நம்மை ஆயத்தப்படுவோம். கர்த்தர் தம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.